ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன், 200 கிராம். இதில் 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் கலந்து இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பார்த்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதிகமாக தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும். தோசை மாவு பார்த்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ மாற்றிக்கலாம், பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, தனியாத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சின்னதாக திருவுந்து ஒரு கேரட் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் 2 அது போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 2 தான் போட்டிருக்கிறேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. எல்லாம் கரைச்சி எடுத்தாச்சு. இதை வச்சுட்டு தவாவை வச்சு ஸ்டவ் பற்ற வைக்கலாம். இப்போ தவா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற தோசை மாவை இதில் ஊற்றலாம். நான் 2 கரண்டி தான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. நம்ம சப்பாத்தி, பூரி இதுதான் செஞ்சிகிட்டு இருப்போம் கோதுமை மாவில். இப்படி செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. சுற்றி அப்படியே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு, திருப்பி போடலாம்.
பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. இதை எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டு வேறு ஊற்றிக்கலாம். பாருங்கள், தோசை சுட்டுட்டேன் நான். 2 3 முட்டை, 1 கப்பு கோதுமை மாவு, 200 கிராம் கோதுமை மாவு இருந்தால் போதும். நைட்டு சாப்பாட்டுக்கு செஞ்சு சாப்பிட்லாம். காலையிலேயும் டிஃபனுக்கு செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் முடியும், டக்குன்னு ஆயிரும்.